திரைப்படத்துறைக்குள்ளே வரும் பொழுது நம்ம இதை அரசியல் ரீதியாக வலுவாக பின்னாடி பேச போகிறோம் அப்படிங்கிற அந்த தேர்வு உங்கள்கிட்ட முன்னாடியே இருந்ததுங்களா?
அப்படி இருந்ததா எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு அரசியல் பின்புலத்தில் இருந்த, அதுவும் தீவிர அரசியல் பின்புலத்தில் இருந்த என்னுடைய தந்தை தந்தை அவர்களுடைய பயணம் அது வந்து ரொம்ப சொல்லப்போனால் கரடு முரடானது. தோழர் தமிழரசன் புலவர் கலியபெருமாள் அவர்களுடைய உயிர் நண்பராக Tamil Nadu விடுதலைப்படையில் அவர் பயணம் செய்த அந்த பயணம்ங்கிறது வந்து வடமலை.
ஐயா வடமலை
அது வந்து அரசியல்னு இன்னைக்கு இருக்கிற சமகால அரசியல் அல்லது இங்கே இப்போ அரசியல்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த நாற்றமெடுத்த சாக்கடையோட ஒப்பிடவே முடியாது. ஏன்னா அது உண்மையிலேயே அந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக அவர்களுடைய விடுதலைக்குமாக தங்களையே பலியிட தயாராகி நின்ன அரசியல் களம். இங்கே வந்து தன்னையும் காப்பாற்றிக்கிட்டு தன்னுடைய சந்ததிக்கு மட்டும் இல்லை, பிறக்க பிறக்க போகிற எண்ணற்ற தலைமுறை தலைமுறைகளுக்கு சொத்து சேர்க்கிற ஒரு திருட்டு அரசியல் தான் இங்கே அரசியலாக இருக்குது. ஆக அவர்கள் தங்களையே பலி கொடுக்க தேவைப்பட்ட தங்களுடைய குடும்பத்தையும் பலி கொடுக்கிற பலி கொடுக்க தயாராக அவங்க களமாடின ஒரு அரசியல்.
ஒரு தியாக உணர்வு இருந்தது.
ம் அப்போ அந்த அரசியல் வந்து அது அந்த நெருக்கு நெருக்குதல் அடக்குமுறைக்கெல்லாம் என் குடும்பம் ஆட்பட்டது. சொல்லப்போனால் நான் எட்டாவது படிக்கும்போதே ரொம்ப கடுமையாக தாக்கப்பட்டேன் காவல்துறையால். அப்போ இந்த அரசியல் வந்து நீங்கள் கேட்டது பின்னாடி இந்த அரசியல் போக்கு உங்களுக்கு தெரிஞ்சே நீங்கள் திரைத்துறைக்கு வந்தீங்களா அப்படின்னா அந்த அது அதை எப்படி சொல்கிறது? அப்போ அது ஏன் அவங்க போராடினாங்க? தமிழரசன் ஏன் பொன்பரப்பியில் வந்து அடித்து கொல்லப்பட்டார்? அவங்க யாருக்காக போராடினாங்க? அப்போ இது சின்ன வயசுலேயே என் மனசில் ஆறாத வடுவாக மாறினது. தோழர் தமிழரசன் அவர்கள் என்ன திட்டக்குடி விடுதியில் நான் ஏழாம் வகுப்பு படிக்கும்போது என்னை வந்து பார்த்தது. அப்போ அந்த இழப்பு முதல் முறையாக எங்கள் குடும்பத்தில் நடந்த பேரிழப்பாக நான் எட்டாவது படிக்கும்போது உ உணர்ந்தது. அப்புறம் Chennai க்கு வந்ததுக்கப்புறம் ஏன் அவங்கெல்லாம் போராடி அடிபட்டு செத்தாங்க, அல்லது திட்டமிட்டு அரசு கொன்று ஒரு கொலவெறி தாண்டவன் பொன்பரப்பில் ஏன் ஆடிச்சு, வீரப்பன் ஏன் தேடுதல் வேட்டைங்கிற பேரில் அங்கே அந்த பகுதி மக்கள் சூறையாடப்பட்டாங்க, ஈழத்தில் தலைவர் பிரபாகரன் அவர்கள் ஏன் போராடினார், அங்கே ஏன் பல லட்சக்கணக்கான எங்களுடைய தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள். இப்போ இதெல்லாம் ஒரு கட்டத்தில் தான் எனக்கு வந்து Chennai தொண்ணூறு தொண்ணூத்தொன்று வரும்போது உள்ளே ஓடுது.